Hello all, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஆரஞ்சு பழத்தோட மருத்துவ பயன்கள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆரஞ்சு பழத்தில் புற்றுநோய் முதல் இரத்த சர்க்கரை வரை குணப்படுத்தக்கூடிய சக்தி இருக்குது. இந்த பழத்தில் உள்ள சத்துக்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்துள்ளதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. இந்த பழத்தில் விட்டமின் சி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துது. இதனால் உங்களுக்கு புற்றுநோய் ஏற்படாமல் உங்களோட உடம்பை பாதுகாக்குது. தினமும் இந்த பழத்தை நீங்கள் சாப்பிட்டு வந்தாலே பெண்களுக்கு 50% புற்றுநோய் வரும் ஆபத்து குறைவாக உள்ளதாக ஆய்வுகளில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆரஞ்சு பழத்தில் பொட்டாசியம் சத்துக்கள் அதிகமாக இருப்பதால் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ளே வச்சுக்க உதவுது. மேலும் இது முடி கொட்டுதலை தடுத்து முடி வளர்ச்சியை மேம்படுத்த உதவுது. நார்ச்சத்து அதிகமுள்ள ஆரஞ்சு பழம் செரிமானத்துக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. குடலை சுத்தம் செய்து குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. மேலும் கொழுப்பை கரைக்கவும் உதவுது. தேவையற்ற கலோரிகளை உடம்புலேருந்து எரிக்குது. அதனால் உடல் எடை குறைப்பதில் ஆரஞ்சு பழம் ஒரு தவிர்க்க முடியாத பழமாக இருக்குது. ஆரஞ்சு இதயத்திற்கு மிகவும் நல்லது. கொலஸ்ட்ரால் அளவையும் கட்டுப்படுத்தக்கூடியது என்பதால் இதய நோய்கள், பக்கவாதம் போன்ற அபாயத்தை குறைக்குது. பல்வலி இருந்தால் ஆரஞ்சு பழம் சாப்பிட்டால் போதும். உடல் சூடு, சிறுநீர் கடுப்பு, மூலவியாதி இப்படி உஷ்ண பிரச்சனைகளுக்கு ஆரஞ்சு பழம் பெரிதும் உதவியாக இருக்குது. எந்த விதமான சிறுநீர் கோளாறுகள் இருந்தாலும் இரவில் அரை டம்ளர் நீங்கள் ஆரஞ்சு ஜூஸ் குடித்தா போதும், உங்களோட ப்ராப்ளம் எல்லாம் சரியாக போயிடும். குளிர்காலங்களில் ஆரஞ்சு சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு புத்துணர்ச்சி கிடைக்குது. மேலும் குளிர்காலத்தில் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளான மந்தமான சருமம், வறண்ட கூந்தல் போன்றவற்றை தீர்க்க உதவுது. ஆரஞ்சு பழம் சிட்ரஸ் வகையைச் சேர்ந்த பழம் என்பதால் சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் ஆரஞ்சு பழம் சாப்பிடணும். இல்லைன்னா வயிற்றில் அமிலத்தன்மை உண்டாக்கிவிடும். மூட்டு வலி, உடம்பில் அதிக உப்பு சத்து போன்ற உபாதைகளுக்கு இந்த ஆரஞ்சு பழம் ரொம்பவும் ஹெல்ப் பண்ணுது. கர்ப்பிணிகளுக்கு ஆரஞ்சு ஜூஸ் மிகவும் நல்லது. இதனால் கர்ப்பத்தில் உள்ள குழந்தைகளுக்கு தோல் ஆரோக்கியம், கண் பார்வை ஆரோக்கியம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இந்த ஆரஞ்சு பழத்தை அசிடிட்டி, அஜீரண கோளாறு மற்றும் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் உள்ளவர்கள் தவிர்க்கலாம். மார்பு மற்றும் வயிற்றில் எரியும் உணர்வை அதிகரிக்கும். இருமல் உள்ளவர்களும் இந்த ஆரஞ்சு பழம் சாப்பிட்றதை தவிர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த் சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் டெய்லியும் ஹெல்த் சம்மந்தமான வீடியோக்கள் நம்ம போட்டுக்கிட்டு வரோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.